தங்க பிள்ளையே, உன்னை பிரச்சனையிலிருந்து காப்பாற்ற இந்த வாராகி தாய் வந்திருக்கிறேன். இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன் பிரச்சனை என்னவென்று தெரிந்து கொண்டு மிகப்பெரிய விஷயத்தை உனக்கு சொல்லிக் கொடுக்கவும் அந்த ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்றவும் வந்திருக்கிறேன். அதனால் என் தங்க பிள்ளையே, இந்த பதிவினை முழுவதுமாக கேட்டு வரும் வெள்ளிக்கிழமை நான் சொல்வது போல் செய்துவிடு. அதில் பிரச்சனையில் இருந்து உன்னை காப்பாற்றி விடுவேன். ஒவ்வொரு தருணமும் மன வலிகளும் மன வேதனைகளும் பல அவமான பேச்சுக்களும் நீ சகித்து கொண்டு நாம் ஏன் வாழ வேண்டும், நாம் ஏன் இருக்க வேண்டும் என்று விரக்தியில் இருக்கிறாய். என் தங்க பிள்ளையே, விரக்தி அடையாதே. ஒவ்வொரு தருணமும் நீ படக்கூடிய அவமானம், சில விஷயங்கள் உனக்கு நடக்கவில்லை என்று நீ கவலை கொண்டிருக்கிறாய். ஆனால் என் தங்க பிள்ளையே, நான் சொல்வதை கேள், அமைதியாக இரு, பொறுமையை கடைபிடி. உனக்கு நடக்க வேண்டிய காரியம் நல்லபடியாக நடக்கும். எங்கு சென்றாலும் எந்த நாணயத்தை கொண்டு செல். ஒவ்வொரு நேரமும் வெற்றியும் மகிழ்ச்சியும் செல்வமும் செழிப்பும் உனக்கு நடக்கும். ஒவ்வொரு நாட்களும் மரண வழிகளால் வாழ்கிறாய் என்று மன விரக்தி அடையாதே. நான் சொல்வதை கேட்டு அதன் பிரகாரம் நீ நடக்க வேண்டும். ஒவ்வொரு நாட்களும் நாம் ஏன் வாழ வேண்டும் என்று நினைக்காதே. நாம் தாய்க்காக வாழ வேண்டும். நம் வாராகி தாய் நமக்காக நம் இல்லத்தில் வந்து இருக்கிறார்கள், வரப்போகிறார்கள். இனிமேல் எனக்கு அனைத்தும் நல்லது நடக்கப் போகிறது. நான் தைரியத்தை இழக்க மாட்டேன், மன தைரியத்தோடு இருப்பேன், நான் பயம் கொள்ள மாட்டேன் என என் தங்க பிள்ளை மன தைரியத்துடன் இருக்க வேண்டும். அந்த தைரியமே என் தங்க பிள்ளையை வாழ வைக்கும். மற்றவர்கள் பேசுபவர்கள் பேசிக்கொண்டுதான் இருப்பார்கள், ஏசுபவர்கள் ஏசிக்கொண்டுதான் இருப்பார்கள். அவர்களுக்கு இதுதான் வேலை. ஆனால் என் தங்கப்பிள்ளை உலகத்தில் பல விஷயங்களை சாதிக்க பிறந்திருக்கிறது. சாதிக்க மட்டுமல்ல, சில விஷயங்கள் நான் சொல்வதையும் செய்வதற்காக பிறந்திருக்கிறது. அதனால் மற்றவர்களும் உன்னையும் எப்பொழுதுமே சமமாக பார்க்காதே. மற்றவருடைய வாழ்க்கை நிலை வேறு, உன்னுடைய வாழ்க்கை நிலை வேறு. மற்றவர்கள் அவர்களுடைய சுயநலத்திற்காக இந்த உலகத்தில் பிறந்திருக்கிறார்கள். ஆனால் நீ பொது நலத்திற்காக பிறந்திருக்கிறாய். ஏன் தெரியுமா? உன்னால் சில விஷயம் இந்த உலகத்திற்கு சில காரியங்கள் ஆக வேண்டியிருக்கிறது. அது இந்த தாய் உனக்கு செய்து கொடுப்பேன், நான் செய்ய சொல்லுவேன். தகுதி உள்ளவர்களை கண்டிப்பாக நான் சோதித்து தான் சில விஷயங்களை செய்ய சொல்வேன். ஆனால் நீ உனக்கு அனைத்து சோதனைகளும் ஏற்படுகிறது, எனக்கு மாற்றமே நிகழவில்லை, எனக்கு ஏமாற்றம்தான் நிகழ்கிறது என்று புலம்பிக் கொள்ளாதே. நாம் புலம்பிக் கொண்டிருந்தால் வாழ்க்கையில் எதையுமே சாதிக்க முடியாது. என் தங்க பிள்ளையே, நான் சொல்வதை கேள். எந்த இடத்தில் உனக்கு தோல்வி ஏற்படுகிறதோ, எந்த இடத்தில் உனக்கு கடன் பிரச்சனை அடையவில்லையோ, எந்த இடத்தில் உனக்கு பணம் வேண்டுமோ, அந்த பணமே வராமல் இழுபறித்து கொண்டிருக்கிறதோ அந்த இடத்திற்கெல்லாம் இந்த நாணயத்தை உன் பெயரால் நான் பூஜை செய்து கொடுக்கிறேன். இந்த நாணயம் வேண்டுமென்றால் இந்த தொலைபேசியின் மூலியமாக வாங்கிக்கொள். வாங்கிக் கொண்டு நான் சொல்லும்படி நீ பூஜை செய்து உன் இல்லத்தில் கண்டிப்பாக நீ கொண்டு வரும் பொழுது அந்த இடத்தில் நீ நினைத்த காரியம் பட் பட் என்று நடக்கிறது என் தங்கப்பிள்ளையே. ஏன் தெரியுமா? பல சோதனைக்கும் வேதனைக்கும் ஆளாகி இருக்கிறாய். மனிதர்கள் உதவி செய்கிறேன் உதவி செய்கிறேன் என்று பல உபத்திரம் செய்து உன்னை வேண்டாம் வெறுப்பாக இன்று துச்சமென தூக்கி எறிந்து விட்டார்கள். என் வாழ்க்கையின் நிலைதான் என்ன? நான் வாழ்வேனா வீழ்வேனா? என் வாழ்க்கையில் எனக்கு எதுவுமே கிடைக்காதா என்று பல கோணத்தில் நீ ஆழ்மனதில் புழுங்கிக் கொண்டிருக்கிறாய், மன விரக்தியில் இருக்கிறாய். அதனால்தான் இந்த தாய் உனக்கு காட்சி கொடுத்து, தங்க பிள்ளையே, பல உறவுகளை நம்பி நீ இழந்து விட்டாய். இனிமேல் நீ எவரையும் நம்பி இழக்க வேண்டாம். நான் உனக்கு துணையாக இருந்து உன்னை வழிநடத்துகிறேன். இந்த வாராகி தாயானவள் ஒவ்வொரு தருணமும் உனக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் செல்வத்தையும் செழிப்பையும் கொடுக்கிறேன். நான் உன் இல்லத்திற்கு வருகிறேன். என்னை வரவேற்று நான் சொல்லும்படி நீ வழிபட்டால் நீ நினைத்த காரியம் உடனடியாக நடக்கும் என்பதை எல்லளவும் மாற்றம் கிடையாது. அதனால் நான் சொல்வதை உடனடியாக செய். உன் வாழ்க்கை மாறும், உன் வாழ்க்கை உயரும், உனக்கு கடன் பிரச்சனை தீரும், தீராத நோய் பிரச்சனையும் நான் தீர்த்து வைப்பேன் என் தங்க பிள்ளையே. பிறகு நான் சொல்வதை கேள். இந்த பதிவினை நீ கேட்ட பிறகு உன் பொன்னான கரங்களால் தெரிந்தவருக்கும் தெரியாதவருக்கும் அனைவருக்கும் பகிர்ந்துவிடு என் தங்க பிள்ளையே.
தங்க பிள்ளைகளா, ஃபர்ஸ்ட் வந்து அம்பாளுடைய நாணயம் வந்து சின்ன சைஸ்ல வந்தது. சின்ன சைஸ் வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சு. இப்போ பெரிய சைஸ்ல வந்து நம்ம போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து காலச்சக்கரம் போட்டிருக்கோம். அம்பாள் வந்து 8 கரங்களோட வராங்க. உங்க பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, தீராத நோய் பிரச்சனை, செய்வர பிரச்சனை, எல்லா விஷயத்துக்கும் ஒவ்வொரு இல்லத்துக்கும் போயிட்டு அவ்வளவு அற்புதங்கள், வெற்றி, வேலை வாய்ப்பு, குழந்தை பாக்கியம், அவ்வளவு விஷயங்கள் செஞ்சு கொடுக்குறாங்க. உறவு பிரச்சனைக்கு பேசாத உறவு கூட பேசியிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த நாணயம் வந்து ஒரு இல்லத்துக்கு போய் அவ்வளவு கமெண்ட்ஸ், நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை மிஸ் பண்ணாம ஒவ்வொரு இல்லத்துலயும் வாங்கி நீங்க வழிபடுங்க. அது எப்படி வழிபடுறத நான் சொல்லிடுறேன். மறக்காம ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு புக் பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கிங்க. அவ்வளவு விஷயங்கள் நடக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க தங்க பிள்ளைகளா. நன்றி.